இந்த நாய் முக்தார் வந்து காணொலியில பேசும்போது ராஜகோபாலாச்சாரியரை பத்தி சொல்றான். ராஜகோபாலாச்சாரியர் ஆட்சி இருக்கும், அதுக்கப்புறம் வந்த காமராஜர் அவர்கள் ஆட்சி ஊழல்னு. ராஜகோபாலாச்சாரியர் அவர்கள் வந்து குலக்கல்வி முன்னிறுத்தி குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி இருக்கிற பள்ளிக்கூடத்தெல்லாம் மூடி ஒரு தலைமுறையின் தகப்பனும் தாத்தாவும் என்ன தொழில் செய்தார்களோ அந்த தொழிலைத்தான் மகனும் செய்ய வேண்டும் என்ற திட்டத்தை கொண்டு வந்தவர் ராஜாஜி. அதை உடனடியாக எதிர்த்து அடுத்து ஆட்சிக்கு வந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் குலக்கல்வி திட்டத்தை ஒழித்து பதினெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கல்விச்சாலைகளை உடனடியாக நிறுவி கிட்டத்தட்ட ஏழு விழுக்காடிலிருந்து முப்பத்தி ஏழு விழுக்காடுகளாக கல்வி சதவீதத்தை உயர்த்தி அனைத்து சமூக மக்களும் சமமான கல்வியை பெற வேண்டும் என்ற ஒரு உச்சட்ட முயற்சியோடு கல்வி வளர்ச்சிக்காக பாடுபட்டு மக்கள் ஒவ்வொரு முயற்சி பாதை கொண்டு வந்தார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனா இந்த நாய் சொல்றான் ராஜாஜி காலம் பொற்காலம்னு. உண்மையிலே ராஜாஜி கூட ரெண்டு ஆண்டுகள் ஆட்சி செய்திருந்தால் இந்த நாய் உண்மையிலேயே எந்த சமூகத்தின் பின்னணியில் இருந்தானோ இப்ப எப்ப மதம் மாறினாங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த நாய் அவங்க அப்பனும் தாத்தனும் செய்த வேலையை எங்கேயோ ஒரு ஓரத்தில் செய்து கொண்டு இன்னைக்கு நீ நாளுக்கு நாள் ரூம்ல ஏசி போட்டு உட்கார்ந்துகிட்டு மத்தவன வாய் கூசாம பேசுற பாத்தியா, இந்த தகுதியை என் தாத்தன் காமராஜர் கொடுத்தது.